ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குண்டு குண்டுன்னு புசு புசுன்னு துணியில் ஒட்டாத பிசு பிசுப்பு இல்லாத ரேஷன் அரிசியில் இட்லி செய்யலாமா? ஒரு படி ரேஷன் புழுங்கரிசி, ஒரு படி ரேஷன் பச்சரிசி நல்லா நைட்டே க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டேன். ரெண்டு டம்ளர் நூறு கிராம் பிடிக்கிற டம்ளரில் ரெண்டு டம்ளர் உளுந்து ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக வெந்தயமும் ஊற வச்சுட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு உரலுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஒரு உரலுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். உளுந்து வந்து அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா புசு புசுன்னு இருக்கணும் உளுந்து, நல்லா பொங்கி வரணும். எடுத்து போடும்போது பொத்து பொத்துன்னு உழுகணும். அந்த மாதிரி உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு கரைச்சி புளிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இட்லி. நல்லா புசு புசுன்னு இருக்கும். துணியிலே ஒட்டலை பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இட்லி அரிசியே தேவையில்லை. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் செஞ்சேன், சூப்பராக இருந்தது.